ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் கோழிங்கெல்லாம் போய் அங்கங்கே வெளியில் முட்டையிடுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூண்டில் பிடிச்சி மூடி வச்சா திருட்டு பைய பிள்ளைங்க எல்லாரும் வெளியே வந்துட்டு இருக்காங்க. இவங்க மட்டும்தாங்க கூண்டில் இருக்காங்க. திருட்டு கோழிங்க எங்கே போச்சுங்கன்னே தெரியல. கூப்பிட்டாலையும் வரமாட்டேன்னுங்க. அதுங்க தெரிஞ்சுக்கிச்சிங்களாட்டங்க அது இவ எப்படி நம்மளை பிடிச்சி கூண்டில் அடைச்சிடுவாடா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இவ்வளோ தாங்க இருக்குது, மீதி எல்லாம் வெளியே ஓடி போயிட்டு இருக்காங்க. திருட்டு பைய பிள்ளைங்க எப்படி போகிறாங்கன்னு தெரியலங்க. சரி, சி கோழிங்க எல்லாம் முட்டையிடுற ஸ்டேஜுக்கு வந்துச்சுங்க. எல்லாமே அங்கங்கே இடுதுங்க. இங்கே பாருங்கள், கூண்டில் ஒன்று உக்காந்துட்டு இருக்குது முட்டைக்கோசரம். சரி, அதனால் சரி கூண்டில் இங்கே இட்டு பழகட்டும், அப்போ தான் தினமும் வந்து திறந்து கோழிங்களை வந்து நம்ம திறந்து விட்டால் கூட வெளியில் வந்து இடாதுங்க. ஒரு நாளைக்கு கோழிங்க முட்டை இட்டுருச்சிங்கன்னா அதுங்க மாமூலாக வந்து அங்கே தான் இடும். அதனால தான் நான் கூண்டில் போட்டு மூடினேன். இதுங்கெல்லாம் வெளியே வந்துடுச்சுங்க பாதி கோழிங்க. இது கொஞ்சம் வடை இங்கே உள்ளே இருக்கிறதெல்லாம் வெறும் முட்டையிடுற கோழிங்க தாங்க, முட்டையிடும். மீதிங்கெல்லாம் வெளியே போயிட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் எது எதையோ வீடியோ எடுத்து போடுறேன். லைக் பண்ண மாட்டேன்றங்க, ஷேர் பண்ண மாட்டேன்றங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேன்றங்க.